வாழ்க வளமுடன். தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam வாழ்க வளமுடன். இதுவரை நமது புத்தக கலந்தாய்வு நிகழ்ச்சியிலே பாலுறவு என்பது உடல் சார்ந்ததா உயிர் சார்ந்ததா என்ற ஒரு தலைப்பின் கீழ் அந்த பாலுணர்வு சம்பந்தப்பட்ட கல்வியில் இந்த சமுதாயம் அறிந்திராத விஷயங்கள், உயிர் சார்ந்து இருக்கக்கூடிய அந்த தத்துவங்கள், அதில் சமுதாயம் அறிந்திராத விஷயங்கள் எல்லாவற்றையும் இப்பொழுது எடுத்து கூறினார்கள். இப்பொழுது இன்றைய அந்த சிந்தனை தலைப்பினுடைய ஒரு கேள்வி என்ன என்று சொன்னால், பாலுறவு உடல் சார்ந்ததா உயிர் சார்ந்ததா என்றுதான் ஒரு கேள்வி. இது இந்த சமுதாயத்துக்கு மிக மிக அறியப்பட வேண்டிய ஒரு கேள்வி. அது எதற்காக அறியப்பட வேண்டும் என்று சொன்னால், அதாவது உடலில் நோய் ஏற்படாமல் முதலில் ஆரோக்கியமாக இருப்பதற்கு இது அறியப்பட வேண்டும் முதல்ல. அதன் பிறகு சமுதாய சீர்கேடுகள் நடக்காமல் இருப்பதற்கு இது சமுதாயத்தில் இது அறியப்பட வேண்டும். இந்த ரெண்டு அடிப்படையிலும் அது தேவைப்படுகிறது. இது சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சீர்கேடுகளுக்காக இதை நாம் இந்த கல்வி கொடுக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இது அறியாததனால் வரக்கூடிய உடல் நோய், ஆரோக்கிய பாதிப்பு, இதை நாம் கண்டு உணர்வதில்லை. இது ஏன் உணரவில்லை என்று சொன்னால், இன்றைய மருத்துவர்களுக்கு இது தெரியாது. ஏன்னா உயிர்னா என்னன்னு தெரியாது, உயிர் ஆற்றல்னா என்னன்னு தெரியாது. அப்ப இது சமன் செய்யப்பட வேண்டும் என்றது தெரியாது, உயிரின் தேவை என்பது தெரியாது. அப்ப இதனால் நோய் வருகிறது என்பது தெரியாது. இது எல்லாத்தையும் அவங்க என்ன கேட்டகரியில கொண்டு வைக்கிறாங்கன்னு சொன்னா, சைக்கலாஜிக்கல் டிசீஸ்ன்னு கொண்டு வச்சிடுறாங்க. சரி, இப்போ அது ஆரோக்கியத்துக்கும் இது அவசியமான ஒரு சிந்தனை. சரி, இப்படி எடுத்துக்குவோம். சரி, இப்போ இது உடல் சார்ந்ததா உயிர் சார்ந்ததா, இது என்ன கேள்வி?
இந்த கேள்வியை கேட்க வேண்டிய அவசியமே இல்லையே. சமுதாயம் சொல்லும், இது உடல் சார்ந்தது தானே என்று சமுதாயம் சொல்லும். சமுதாயம் சொல்லட்டும், வேதாத்திரிய சீடர்களாகிய நாம் என்ன சொல்லுகிறோம் என்று பார்த்தால், இதை வேதாத்திரியத்தில் எங்கு தேடுவது என்று நான் சிந்தனை செய்து பார்த்தேன். வேதாத்திரியத்தில் இந்த கேள்விக்கு பதில் எங்கே தேடுவது என்று கேட்டால், ஒரே ஒரு இடத்தில் தான் இதற்கு பதில் இருக்கிறது. எங்கு என்று கேட்டால், வாழ்க்கை தத்துவத்திலே தேவைகள் மூன்றிலே இதற்கு ஒரு பதில் இருக்கிறது. எங்கு இருக்கிறது? தேவைகள் மூன்று என்ன? பசிதாகம், தட்பவெப்பத்திலிருந்து பாதுகாப்பு, உடல் கழிவுகளின் உந்து வேகம். அந்த உடல் கழிவுகளின் உந்து வேகம் என்பதற்குள்ளாகத்தான் இது இருக்கிறது, இதற்குரிய பதில் இருக்கிறது. இப்போ உடல் கழிவுகளின் உந்து வேகம் என்று சொல்லும் பொழுது, உடல் கழிவுகள் என்பது என்னென்ன என்று சொன்னால் நாம் பட்டியலிட்டு சொல்லிவிடுவோம். பொதுவாக என்ன சொல்வோம்? யூரின், மோஷன், அது ரெண்டு மட்டும்தான் நம்ம பொதுவாக சொல்லக்கூடியதாக இருக்கும். வியர்வை ஆல்சோ என்ன, அது உடல் கழிவுகளின் உந்து வேகம் தானே. வியர்வையும் உந்து வேகம்தான். சளி வெளியேறுகிறது, கண்ணிலிருந்து கண்ணீர் வருகிறது, அது கூட உடல் கழிவுகளின் உந்து வேகம் தானே. உடலிலிருந்து எது வெளியேறினாலும் அது உடல் கழிவுகளின் உந்து வேகம்தான். எப்பொழுதும் நார்மலாக தினந்தோறும் வெளியேற வேண்டியது என்று சொன்னால் அது யூரின் மோஷன், அதனால வியர்வை. இது பொதுவாக இயல்பாக இருக்க வேண்டியது என்றதுனால இதை நம்ம உடல் கழிவுகளின் உந்து வேகம் லிஸ்ட்ல வச்சிடறோம். ஆனால் மற்றபடி இந்த சளி, மற்றபடியான இந்த கண்ணிலிருந்து வரக்கூடியது, இதெல்லாம் அவ்வப்போது தேவை ஏற்படும் போது வெளியேறுகிறது. எல்லாமே உடல் கழிவுகளின் உந்து வேகம்தான். சரி, இவையெல்லாம் போக இந்த உடலில் இருந்து என்ன வெளியேறுகிறது என்று சொன்னால் அது விந்துநாதம் என்ற ஒன்று வெளியேறுகிறது. அதுவும் உடல் கழிவுகளின் உந்து வேகம்தான் என்று maharishi அந்த லிஸ்ட்ல கொண்டு வந்து அதை வச்சுட்டார். சார் இதெல்லாம் அப்படி இல்லை சார், இதெல்லாம் வெளியேறுகிறது, அது நாம் வெளியேற்றுகிறோம் அப்படின்னு அதை நம்ம ஒரு கேள்வியாக கேட்கலாம். இப்போ யூரின் மோஷன் அதெல்லாம் வெளியேறுகிறது, இது வெளியேற்றுவது தானே, இது வெளியேறுகிறதா வெளியேற்றுவதா? இந்த இடத்துல ஒரு கேள்வி கேட்கணும். அதாவது அந்த உந்து வேகம் வந்தால் வெளியேற்ற வேண்டும். யூரின் அதுவாக போகுது, யூரின் போகணும்னு ஒரு சிம்டம் வருது, ஒரு உந்து வேகம் வருது, யூரின் போகிறோம். மோஷன் வரணும்னு ஒரு உந்து வேகம் வருது, மோஷன் போகிறோம். அப்படிதானே? ஆமா சார். அது போகாம இருந்துட்டா தாங்க முடியாட்டி அதுவா போயிடும்.
அதானே? யூரின் மோஷனாக இருந்தாலும் நீங்கள் போகவே இல்லை, நிறுத்திட்டீங்கன்னா தாங்க முடியலன்னா அதுவாக போயிடும். பையன் கேட்குறான், ஏ முக்கியமான பாடம் நடக்கிறா உட்கார்றா அப்படின்றாரு. அவங்க என்ன ஆயிரும், அங்கேயே போயிடுவான். அப்ப அந்த உந்து வேகம் வரும்போது அது வெளியேற்றப்பட வேண்டியது என்று சொல்லுகிறோம். இப்போ இது விந்துநாதம் என்பதும் அதே உடல் கழிவுகளின் உந்து வேகம்தான். அப்ப இந்த லிஸ்ட்ல தானே வச்சிருக்காரு. இப்போ நாம இந்த தேவைகள் மூன்று என்பது உடலின் தேவை என்று தானே சொல்லுகிறோம். ஆமாம். அப்ப இந்த பாலுறவு என்பதும் உடலின் சார்ந்ததைத்தானே சொல்லியிருக்கிறார் maharishi. இது உடல் சார்ந்தது தானே என்று சொல்லியிருக்கிறார் என்று நாம் ஒரு சிந்தனைக்காக கேட்கலாம், ஒரு கேள்வியை எழுப்பலாம். ஆனால் அதில் இது பாலுறவு என்பது உடல் சம்பந்தப்படவில்லை என்று சொல்ல முடியாது. அதை சொல்லும் போது அவங்க சொன்னாங்க, இந்த உடலும் மனமும் அதற்கு என்ன செய்ய வேண்டும், உதவி செய்ய வேண்டும். உடல் உறவு இல்லாமல் உயிர் உறவு இல்லை, அப்படிதான் இருக்க வேண்டும். இப்ப உடல் உறவு இல்லாமல் மன உறவு இருக்கிறதா? இருக்கிறது. இப்ப நம்ம மூணு தேவைகள் சொல்லிட்டோம் இல்லையா? உடல் சார்ந்தது, மனம் சார்ந்தது, உயிர் சார்ந்ததுன்னு சொன்னதுல இந்த மனம் சார்ந்தது என்பது உறவுகள் என்று சொல்லியிருப்போம். அதுல எங்காவது உடல் சம்பந்தப்படுகிறதா? இல்லை. ஒருத்தரை பார்த்து சிரிக்கிறோம், ஹாய்ன்னு சொல்றோம். கை குலுக்கி சிரிக்கிறோம்னு வச்சுங்க, கை குலுக்காமே சிரிக்கலாம். கை குலுக்கினாதான் அங்க உடம்பு, கை குலுக்காம சிரிக்கலாம். இன்னொன்னு, மனதின் தேவை என்று சொன்னால் ரசித்தல் தானே. நீங்க இந்த மனதின் தேவை கூட நாம என்ன பண்றோம், உறவுகள் என்று சொல்லிவிட்டோம், உறவுகள் என்று சொல்லிவிட்டோம். அதுல கூட இந்த உறவுகள் என்று சொன்ன உடனே எல்லாரும் மனித உறவுகள் என்றே நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் அப்படி சொல்லவில்லை, அப்படி நான் சிந்திக்கவில்லை. உறவுகள் என்று சொன்னால், மனதின் தேவை உறவுகள் என்று சொன்னால், அது மனிதனோடு இருந்த உறவாக இருந்தாலும் சரி, பறவைகளோடு விலங்குகளோடு இருந்த உறவாக இருந்தாலும் சரி, செடிகளோடு கொடிகளோடு இருந்த உறவாக இருந்தாலும் சரி, இந்த பஞ்சபூதங்களோடு இருந்த உறவாக இருந்தாலும் சரி, அதுதான் உறவு. அப்ப அது என்ன அப்படின்னு சொன்னோம்னா, அது ரசித்தல் என்பதுதான் வருது. ரசித்தல் தான். பஞ்சபூதங்களை ரசிக்கிறீர்கள், மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள். தாவரங்களை பூக்களை ரசிக்கிறோம், மகிழ்ச்சியாக இருக்கிறோம். விலங்குகளை ரசிக்கிறோம், மகிழ்ச்சியாக இருக்கிறோம். மனிதர்களையும் ரசித்து மகிழ்ச்சியாக இருக்கலாம் அல்லவா? அங்க மட்டும் ஏன் அந்த ரசித்தல் என்பது முடியல? ரசித்தல் என்பது வேறு மாதிரியாக ஆகிவிடுகிறது.
அப்ப இதற்கெல்லாம் காரணம் என்ன என்று சொன்னால், இந்த ஒரு மலர்களையே ரசிக்க சொல்லி எத்தனை பேருக்கு நாம் கற்றுக் கொடுத்திருக்கிறோம். ரசிக்க ஆரம்பிச்ச உடனே அதை பிடுங்கிடணும் அப்படின்னு சொல்லி தானே கற்றுக் கொடுத்திருக்கிறோம். அப்ப நமது குழந்தைகளுக்கு இந்த பொருள்களை எல்லாம் என்ன பண்ணணும்? அடைய வேண்டும், அடைய வேண்டும், அடைய வேண்டும், இப்படிதான் வாழ்க்கை, இதுதான் வாழ்க்கைன்னு சொல்லி கொடுத்துருக்கோம். அப்ப இந்த உடலின் தேவை என்ன என்பதை சரியாக புரிந்து கொண்டால் அந்த உயிரின் தேவை என்பது சரியாக புரிந்து கொள்வான். இன்னைக்கு சமுதாயத்தில் சீர்கேடு நடக்குது, சீர்கேடு நடக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். சீர்கேடு செய்கிறவங்க அதில் குற்றவாளிகளாக இருப்பவங்க எல்லாத்தையும் குற்றவாளி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அவர்களை குற்றவாளி என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் பெரிய குற்றவாளிகள். ஏன் ஏன் என்று சொன்னால், அத்தனை சமுதாயமும் தனது குழந்தைகளுக்கு அங்கு இருக்கக்கூடிய கல்விக்கூடங்களில் எல்லாருக்கும் எதை சொல்லிக் கொடுக்கிறோம்? எல்லாமே இந்த பொருள்களை சார்ந்த வாழ்க்கையை தான் சொல்லிக் கொடுக்கிறோம். எல்லாத்தையும் தேவைக்கு மேல தேவைக்கு மேல தேவையில்லாமையே அதை பெற வேண்டும், பெற வேண்டும், பெற வேண்டும் சொல்லி கொடுத்துட்டோம். அப்ப இதை மட்டும் எப்படி தடுப்பீங்க நீங்க? முடியவே முடியாது. இதுதான் உடலின் தேவை என்று நிறுத்த தெரிஞ்சா அதுல வராது. பொருள் தேவையை பொருளை தேவை என்ற நிலையில் நிறுத்தி கொண்டு இருக்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி இருக்கக்கூடிய ஒரு மனிதனால் இதையும் தேவையில்லாமல் நாட மாட்டான். ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், அதாவது நமது நாட்டிலே இந்த பொருள்தான் வாழ்க்கை என்று, பொருள்தான் வாழ்க்கை என்று சந்ததிக்கும் பொருள் சேர்ப்பதற்காக, இந்த பொருள் சேர்ப்பதற்காகவே படிக்கிறான், பொருள் சேர்க்கிறதுக்காக வேலைக்கு போறான். தேவைக்கு மேல சேர்த்தல் சேர்த்தல் சேர்த்தல், தேவைக்கு மேல சேர்க்கிறதுங்கிறது பொருள்ல நீங்க அதை கற்றுக் கொடுத்து விட்டீர்களே, அப்ப எல்லாமே தேவையில்லாமல் வரும்ல. இதெல்லாம் தேவையில்லாமல் இருந்தா அதை குற்றம் சொல்ல மாட்டேங்கிறீங்க. சமுதாயத்தில் அவன் இப்படி ஒரு கலாச்சார சீர்கேடு நடக்குது அப்படின்னு சொன்னா அவன் ஏன் தேவையில்லாம செஞ்சுட்டான், ரைட்டு. தேவையில்லாம நீ எவ்வளவு சாப்பிடுற, அந்த ஹோட்டல்ல உட்காந்து தேவையில்லாம சாப்பிட்டுட்டு இருக்கானே, இவன் எல்லாம் குற்றம் சொன்னீர்களா? அவர்களை இழிவாக பேசினீர்களா? எதையும் பேச மாட்டோம். இதை மட்டும் ஏன் இழிவா பேசுறீங்க? இதையெல்லாம் கற்றுக் கொடுத்திருந்தால் அது வந்திருக்காது. அது நடப்பதற்கு காரணமே இதில் அளவுமுறை இல்லாததுதான் காரணம் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. அப்ப சமுதாயம் தான் காரணம். maharishi சொல்லுகிறார், குற்றவாளி பாவி என்று யாரும் இல்லை உலகிலே. குறைகளுக்கு காரணமோ சமுதாயம். சமுதாயம் அப்படிதான் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், இந்த பொருள் தேவை, இந்த பொருளை சேர்க்கணும், தேவையில்லாமல் சேர்க்கணும் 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 அப்படிங்கிற அந்த உணர்வு இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த சமுதாயத்தை நான் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறேன். இங்கு அவர்கள் எத்தனையோ பேர் வர்றாங்க போறாங்க, இவர்களுடைய பார்வையில் அந்த ஒரு பார்வையே இல்லையே, வரலையே. ஏன்? அவங்க பொருளையே அந்த நிலையில் நிற்க முடிகிறதுனால இதையும் அதை தேவையில்லாமல் அதை நாடுவது என்பது இல்லாமல் இருக்கிறது.
அடிப்படை தேவை என்ன என்பதை உணர்த்தி இருந்தால் இந்த நிலை வந்திருக்காது. அப்ப நாம இதெல்லாம் சொல்ல மாட்டோம், இதெல்லாம் சொல்ல மாட்டோம். இதெல்லாம் தேவையில்லாம எவ்வளவு வேணாலும் வச்சுக்க, எவ்வளவு வேணாலும் சேர்த்துக்க, வீடு வீடா கட்டிக்க, அதை வாங்கிக்க, எல்லாத்தையும் சொத்து சொத்தா சேர்த்துக்க, தேவையில்லாமல் சேர்த்துக்க, அதை எல்லாத்தையும் என்ன சொல்றது இல்லை, இதையெல்லாம் சமுதாய சீர்கேடு என்று எந்த மனிதன் சொல்லியிருக்கிறான்? இதை மட்டும் ஏன் சமுதாய சீர்கேடு என்று சொல்லுகிறீர்கள்? அப்ப இதெல்லாம் நிறுத்தாம அது வராது. அப்ப முதல்ல என்ன சொல்லணும் நம்ம, அதனாலதான் நம்மளுடைய இந்த டாபிக்கை எப்படி கொண்டு போயிருக்கோம், முதல்ல உடலை சார்ந்தது, உலகப் பொருள்கள் எதை சார்ந்தது என்பதைத்தான் முதல்ல நம்ம டாபிக்ல எழுதியிருக்கோம். உயிரை சார்ந்தது என்பது கடைசியில தான் எழுதியிருக்கோம். அப்ப அந்த உடலை சார்ந்தது என்பதை சரியாக புரிய வைத்திருந்தால் என்ன ஆகும்? இந்த ஒரு நிலை வராது, வராது. சரி, அப்ப தேவைகள் மூன்று என்பதை தேவைகள் மூன்றின் அளவில் நிறுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம்லே. அப்ப இந்த ஒன்றில் மட்டும் அது நிற்காமல் இருக்கக்கூடியதற்கு இப்ப நமக்கு தவறாக தெரிகிறது. ஆனால் எல்லாமே தவறுதான். சரி, இப்ப இந்த இடத்துல இப்ப உடல் சார்ந்ததுல தான் நம்ம உடல் கழிவுகளின் உந்து வேகம் என்று சொல்லுகிறோமே, இப்போ அந்த இடத்துல இது போல ஒரு இதுவும் ஒரு கழிவு தானே, ரைட். அதனுடைய உந்து வேகம் இருக்கும் பொழுது அது சமன் செய்யப்பட வேண்டும் என்று சொல்லுகிறோம். இப்போ நம்ம என்னன்னா இந்த இடத்துல இப்போ ஒரு யூரின் போறோம், மோஷன் போறோம். அது போகும்போது அதில் உயிராற்றலோடு விரயமாகி யூரின் போதா, உயிராற்றல் விரயம் இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. யூரின் போறதுன்னா யூரின் தான் போறது, அது நல்லது. இப்போ அங்கு அந்த உயிராற்றல் அதோடு சேர்ந்து வெளியேறுகிறதா என்றால் இல்லை. ஆனால் விந்துநாதம் வெளியேறுகிறது. அப்ப என்ன ஆகுது? அங்கு உயிராற்றல் அதோடு சேர்ந்து வெளியேறுகிறதா? ஆமாம், வெளியேறுகிறது, வெளியேறுகிறது. அப்ப அபரிமிதமான உயிராற்றல் வெளியேறுகிறது. ஆனா இங்க யூரின் போறதுல உயிராற்றல் வெளியேறல. ஏன் இந்த விந்துநாதத்தில் ஏன் உயிராற்றல் வெளியேறுகிறது என்று சொன்னால், இந்த உயிர் என்பதை தாங்குவதே இந்த விந்துநாதம் தான். அதுதான் மையமாக இருக்கிறது. இதை காயகல்பத்தில் நல்லா படிச்சிருக்கோம். அப்ப அந்த மாதிரி அதுதான் தாங்குகிற நிலையில் இருக்கும் பொழுது நமக்கு நமது உடலில் இருக்கக்கூடிய உயிராற்றலில் திணிவு பெற்ற ஆற்றல் எங்கு இருக்கும்? இந்த விந்துநாதத்தில் தான் இருக்கும். இந்த விந்துநாதம் வெளியேறும் போது என்ன ஆகும்? உயிராற்றல், அபரிமிதமான ஆற்றல் வெளியேறும், வெளியேறும். அப்ப அபரிமிதமான ஆற்றல் வெளியேறும் போதுதான் அந்த வெளியேற்றத்தை தான் நாம் என்று என்ன உணர்கிறோம்? ஒரு இன்பம் என்று உணர்ந்து கொண்டிருக்கிறோம்.
maharishi அவருடைய அந்த கவியில் பாருங்கள், ஜீவகாந்தம், அதாவது புலன்கள் மூலமாக ஜீவகாந்தம் அழிவதே இன்பம் என உணர் மயக்கம்னு சொல்றோமே, அந்த அடிப்படையில் இது அபரிமிதமான உயிராற்றல் வெளியேறும் போது அங்கு ஒரு உணர்வு. அப்ப அபரிமிதமான உயிராற்றல் வெளியேறுகிறது. அப்ப சாதாரணமாக உடல் கழிவுகளின் உந்து வேகத்துல இது ஒண்ணு மட்டும் வித்தியாசமா பார்க்கணும். ஏன்? இதில் உயிராற்றல் விரயம் என்று ஒண்ணு. இன்னொன்னு, இந்த விந்துநாதம் என்பது இணையும் போது ஒரு உயிரையே உற்பத்தி செய்து விடுகிறதே. அப்ப மற்ற கழிவுகளுக்கும் இந்த கழிவுகளுக்கும் ஒரு வித்தியாசம் படுத்தி பார்க்க வேண்டுமா வேணாமா? ஆமா, பார்க்க வேண்டும். இது உடல் கழிவின் உந்து வேகம்தான், உடல் கழிவுதான், உடல்ல இருக்கக்கூடிய கழிவு தான் வெளியேற வேண்டும். அது வெளியேறவில்லை என்று சொன்னால், அங்கே இருந்தது என்று சொன்னால் அதுவும் தவறு, அதுவும் தவறு. இப்போ என்ன செய்யறோம்? இப்ப யூரின் போறதுல ஒன்றும் உயிராற்றல் போகலன்னு சொல்றோம் இல்லையா? இங்கு இந்த உடல் கழிவுகளின் உந்து வேகத்துல விந்துநாதம் என்பது சமன் செய்யப்படாமல் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப என்ன ஆகும்? யூரின் போகாம இருந்தால் அது எப்படியாவது போயிரும் சொல்றோமே. இது கழிக்கப்படவில்லை என்று சொன்னால் அது அப்படியே உடம்புல இருந்துருமா? எப்படி இருக்கும்? அங்கதான் புதிதாக உற்பத்தி ஆகிக்கொண்டே இருக்கிறது. நீ உணவு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிற, அது விந்துநாதம் உற்பத்தி ஆகிக்கொண்டே இருக்கிறது, இது வெளியேற்றப்படவும் இல்லை. அப்ப என்ன ஆகும்? கழிவாகவே உடலில் தேங்கும். உடலில் தேங்கியே இருக்குமா? தேங்கியே இருக்காது. அது எப்படி என்ன ஆகும் என்று சொன்னால், அது யூரின் மூலமாக அது வெளியேறும். நிறைய பேருக்கு இந்த தத்துவம் தெரியாது. யூரின் மூலமாக வெளியேறும். அப்ப யூரின் மூலமா யூரின் போகும்போது உயிராற்றல் போகுதான்னு கேட்டோம். இல்லை, போகாது, சாதாரணமா போகாது. ஆனால் இந்த உடல் கழிவு வந்து விந்துநாதம் சமன் செய்யப்படவில்லை, அந்த கழிவு சமன் செய்யப்படவில்லை என்று சொன்னால் அது யூரின் வழியாக வெளியேறும். வெளியேறும் போது அதில் உயிராற்றல் வெளியேறும். அப்படி வெளியேறினால் நோய் வரும், நோய் வரும். இதை நான் எதை அடிப்படையை வச்சு சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஆழியாறிலே maharishi அவர்களோடு ஒரு சித்த மருத்துவர் அங்கேயே தங்கியிருந்தார். அவருக்கு அப்பொழுதே 101 வயது. நான் அங்கு செல்லும் பொழுதே 101 வயது. அவர் ஒரு சித்த மருத்துவர். maharishi சில விஷயங்களை அவருக்கு சொல்லிக் கொடுப்பார், அவருக்கு maharishi சில விஷயங்களை சொல்லிக் கொடுப்பார். ஆழியாறிலேயே இருந்து அவர் மருத்துவம் செய்து கொண்டிருந்தார் maharishi இருக்கும் பொழுது. அப்பொழுது நான் அந்த மருத்துவம் செய்வதற்காக, நான் ஆஸ்மாவுக்காக அங்கே போவேன். போகும்போது முதல் நாள் இரவு வந்து விட வேண்டும். இரவு 10 மணியிலிருந்து காலை அதிகாலை வரை யூரின் போகக்கூடாது. அதிகாலையில் முதல்ல வரக்கூடிய யூரினை அங்கே ஒரு ஹார்லிக்ஸ் பாட்டில் வச்சுருப்பாங்க. அதில் நம்ம டோட்டலாக பிடிச்சி வச்சு அதில் நம்ம பேரை எழுதி ஒட்டிடணும்.
அவர்கள் அந்த யூரினை அவர்கள் ஒரு பரிசோதனை செய்து இந்த இதில் எவ்வளவு விந்துநாதம் அதில் யூரினோடு சேர்ந்து வெளியேறி இருக்கிறது என்பதை அவர்கள் ஆய்வு செய்து அதை நோட் பண்ணிக்கிறாங்க. இதை நோட் பண்ண பிறகு 10 மணிக்கு தான் அவர் வைத்தியர் வருவார். அங்கே அந்த அளவீடு அங்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த அளவீடை வைத்துக்கொண்டு அதன் பிறகு நமது நாடியை பார்த்து அவர் வைத்தியம் செய்கிறார். இப்ப இது maharishi அவர்களும் அவர்களும் இணைந்து இந்த ஒரு வைத்திய முறைக்கு இப்படி ஒரு இது எல்லோருக்கும் இதை சிஸ்டம் வச்சிருந்தாங்க. அப்ப என்ன ஆகுது? அது யூரின் வழியாகவும் போகிறது. போகும்போது அப்ப என்ன ஆகும்? விரயமாகும். அப்ப விரயமாகும் போது நோய் உண்டாகும். அப்ப இது கழிக்கப்பட வேண்டியது என்பது உண்மை. சரி, அப்ப கழிக்கப்பட வேண்டியது என்று சொன்னால் எப்படி கழிப்பது? எப்படி கழிப்பது? இப்ப கழிக்காமே இருக்கிறது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஒரு சன்னியாச நிலையில் வந்து விட்டார்களே, அவர்களெல்லாம் அப்படி இருக்கிறார்களே, அவர்களெல்லாம் எப்படி இருக்க முடிகிறது என்று சொன்னால், அது ஒரு தியான நிலையில் ஆன்மீக அப்பியாசங்கள் மூலமாக இந்த ஆற்றலை என்ன ஆகிறோம், உயிராற்றலை என்ன பண்ண உச்சத்துக்கு கொண்டு வந்துட்டாங்கன்னா அது யூரின் வழியா கலந்து போனாலும் அங்கு உயிர் விரயம் ஆகாது. அதுதான் அதில் இருக்கக்கூடிய ஒரு சூக்குமமான விஷயம். ஆனால் அது அவர்களுக்கு சரி. ஆனால் இப்போ என்ன ஆகுது? அப்ப யாருக்கு அது சரியாக? சன்னியாசிகளுக்கு சரி. அந்த சன்னியாசி என்றால் எப்படி இருக்க வேண்டும்? அவர் பொருள் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. பொருள் வாழ்க்கை சம்பந்தப்பட்டான எண்ணங்களை இருக்கக்கூடாது. அப்படி இல்லாமல் அவர் ஆன்மீக உணர்விலே இருந்தால் அவருக்கு முழுமையாக அது மேலே சென்று விடும். இங்கு விரயம் வராது. இங்க என்ன பண்றாங்க? நான் அப்படியும் இல்லை, முழுமையான சன்னியாசியும் இல்லை, இங்கே பணம் சம்பாதிப்பேன், இந்த உலகியல் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பேன், ஆனால் நான் வந்து கல்யாணம் பண்ணாம இருப்பேன் அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு இது யூரின் வழியாக வெளியேறும், அதன் வழியாக உயிராற்றல் வெளியேறும். இதை குறைப்பதற்குத்தான் நம்ம காயகல்ப பயிற்சி, குறைப்பதற்கு தான் காயகல்ப பயிற்சி. முழுமையாக அது வந்து அதுவே அந்த ஒரு சன்னியாசிக்கு எப்படி மேலே போகுமோ அது மாதிரி எல்லாம் போயிடும், இங்க விரயமே ஆகாது என்று சொல்ல முடியாது. அந்த விரயத்தை குறைப்பதற்குத்தான் காயகல்ப பயிற்சி. சரி, இப்போ அப்ப இந்த விந்துநாதம் வெளியேறுகிறது என்பது இந்த இடத்திலே ஒரு உயிரை உற்பத்தி செய்யக்கூடிய உயிர் விரயமாகக்கூடிய ஒரு வெளியேற்றம். அப்ப இதை உடல் கழிவுகளின் உந்துவேகம் என்று சொன்னாலும் இதை தனியாக பார்க்க வேண்டும். இதற்குள்ளாக உயிர் இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். உயிராற்றல் விரயம் என்று பார்க்க வேண்டும். இந்த உயிராற்றல் விரயம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இதை சாதாரணமாக எப்படி வெளியேற்றுகிறோம் என்று சொன்னால், இதை அந்த பாலுறவு என்பதை தாம்பத்தியம் என்ற ஆண் பெண் உறவின் மூலமாக அது வெளியேற்றுகிறோம்.
அந்த உறவின் மூலமாக வெளியேற்றுகிறோம். சரி சரி, அது வெளியேற வேண்டும், அவ்வளவுதானே. அந்த உந்து வேகம் ஆண் பெண் இணைப்பின் மூலமாக வெளியேற்றினால் என்ன, அது இணைப்பு இல்லாமலே வெளியேற்றினால் என்ன என்று ஒரு கேள்வியை கேட்டு பாருங்கள். இதற்கும் அதற்கும் ஏதாவது அதில் ஏதாவது தத்துவம் இருக்கிறதா என்று கேட்டு பாருங்கள். நிச்சயமாக இருக்கிறது. ஆண் பெண் இணைப்பின் மூலமாக வெளியேற்றும் பொழுது இந்த விந்து நாதம் என்பது இரண்டு உடல்களிலும் அது இணைப்பாக பரிமாற்றம் பெறுகிறது. விந்து பெண்ணினுடைய உடலுக்குள்ளாக செல்கிறது. இப்போ அங்கு செல்லும் பொழுது இந்த உயிர் விரயம் என்று சொல்கிறோமே, அந்த உயிர் வெளியேறும் அல்லவா? இந்த விந்து வெளியேறும் போது அந்த உயிர் வரியை வெளியேறும் அல்லவா? அந்த வெளியேறக்கூடிய உயிராற்றல் எங்கு செல்லும்? பெண்ணினுடைய உயிராற்றலோடு கலந்து விடும். பெண்ணினிடம் விந்து நாதத்தில் வெளியேறக்கூடிய அந்த அதனால அந்த உணர்வில் வரக்கூடிய விரயம் அது ஆணினுடைய உடலுக்குள்ளாக மாறும். அப்ப அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா உயிர் பரிமாற்றம் நடந்து விடுகிறது. இந்த உயிர் விரயம் என்பது இல்லை, இங்கு உயிர் பரிமாற்றம் என்பது நடக்கிறது. அந்த இடத்தில் விரயம் என்பது இல்லை. ஆனால் உடல்கள் இணைப்பு இல்லாமல் அது வெளியேற்றப்பட்டால் அத்தனை உயிர் ஆற்றலும் விரயம் என்பது முழுமையாக விரயமாகவே ஆகிவிடுகிறது. அதனாலதான் இது இன்னைக்கு இளைஞர்களுக்கு அதை செய்ய வேண்டாம், அதற்கெல்லாம் கூடாது என்று நமக்கு அந்த காயல்ப பயிற்சி கொடுக்கணும்னு சொல்றோம். இது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த இணைப்பு இல்லாமல் இது வெளியேற்றப்பட்டால் உயிர் விரயம், உயிர் விரயம் ஆகிறதா இல்லையா? யூரின் போனோடனே டயர்ட் ஆயிடுதா? இல்லை. விந்துநாதம் வெளியேற்றப்பட்டால், வாண்டனாக வெளியேற்றப்பட்டால் டயர்டாகுதே. சரி, தனியாக வெளியேற்றப்பட்டால் அவ்வளவு டயர்டாகி அப்படி நொந்துடுறானே அவன், அப்படி ஆயிடுறானே, அப்படி ஆளே ஒரு மாதிரி அந்த டீனேஜ் ப்ராப்ளம், அத்தனை ப்ராப்ளம் அவனுக்கு வந்துடுதே. சரி, ஆனால் இது தாம்பத்தியத்தின் மூலமாக அது வெளியேற்றப்படுகிறது, அங்கேயே நான் அந்த அளவுக்கு அவனுக்கு வந்து அந்த டயர்ட்னஸ் வரல அப்படின்னா அங்கே ஜீவகாந்த உயிராற்றல் பரிமாற்றம் நடக்கிறது. அப்ப இயற்கை எப்படியெல்லாம் இதை அமைத்திருக்கிறது. அப்ப இதை என்ன சொல்றார் maharishi? ஐந்தில் அளவு முறையில் என்ன சொல்றாரு? பால் உறவு என்பதை என்ன சொல்றாரு? அலட்சியப்படுத்தவும் கூடாது, அதிகமாகவும் கூடாது, முறை மாறவும் கூடாது. அப்ப இந்த இடத்துல அலட்சியப்படுத்தினா தப்பு. இது அலட்சியப்படுத்துறதுனால வரக்கூடிய வியாதிகள் எவ்வளவு இருக்கு இன்றைய சமுதாயத்தில். இதற்கெல்லாம் என்ன தீர்வை கொடுத்திருக்கிறோம்? எதற்கும் தீர்வை நாங்கள் கொடுக்க மாட்டோம், எதற்கும் எந்த ஒரு தேவை என்பதை உணர மாட்டோம். ஆனால் தவறு நடக்கிறதை மட்டும் தவறு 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 என்று சொல்லிக்கொண்டே இருப்போம். இதுதான் சமுதாயமாக இருக்கிறது.
சமுதாயம்தான் குற்றம், சமுதாயம்தான் குற்றம். அப்ப முதல்ல உன்னுடைய உடலின் தேவை என்ன, பொருளின் தேவை என்ன, உடலின் தேவை என்ன என்பதை உணர்த்தி இருந்தால் அவன் இந்த தேவையிலும் அளவோடு இருப்பான். இதை உணர்த்தாமல் இதை சரி செய்ய முடியாது. முழுமையாக சொல்லிக் கொடுங்கள். மனதின் தேவை என்பது ரசிப்பது என்பதை சொல்லிக் கொடுங்கள். ரசித்தவுடன் ஏன் அடைய வேண்டும் என்று நினைக்கிறான்? நீங்கள் உடலின் தேவையை சரியாக சொல்லிக் கொடுக்காததனால்தான் இவனால் ரசிக்க முடியவில்லை. அதை சரியாக சொல்லிக் கொடுத்தால் இதை ரசிக்கக்கூடிய வேலையை செய்வான். எல்லாமே சரியாக இருக்கும். அப்ப முதல்ல எங்க நிற்க வேண்டி இருக்கிறது, எங்கு மாற்றம் செய்ய வேண்டி இருக்கிறது? உடலின் தேவை, பொருளின் தேவை என்ன என்று சொல்ல வேண்டியிருக்கிறது. பொருளை தேவை அளவில் வைத்துக் கொண்டு அதை சேர்க்க வேண்டும் சேர்க்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாத சமுதாயம்தான் இதில் மாற்றம் இருக்குமே தவிர, இந்த எண்ணம் கூட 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 இந்த சமுதாய சீர்கேடு என்பது வந்து கொண்டுதான் இருக்கும். அதுவே ஒரு பெரிய சமுதாய சீர்கேடு. தேவையில்லாமல் பொருளை சேர்ப்பது என்று பெரிய சமுதாய சீர்கேடு. அது சீர்கேடாகவே தெரியவில்லை, அதை அப்ரூவ் பண்ணுது இந்த சமுதாயம். ஆனால் அதன் மூலமாக அதனால் வரக்கூடிய அடுத்த நிகழ்வுகளை ஏன் இதை மட்டும், அது முத்தின உடனே மட்டும் அதை மட்டும் பார்க்கிறது இந்த சமுதாயம். அப்படி இதை மட்டும் சரி செய்ய முடியாது, முடியாது. நீ ஆசையை அங்கு அளவுமுறை படுத்தவில்லை என்று சொன்னால் இங்கும் படுத்த முடியாது. அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கும். குழந்தைகளுக்கு அதையும் சொல்லிக் கொடுங்கள், பேசிக்கை சொல்லிக் கொடுங்க, அது எல்லாமே சரியாயிரும். அந்த அடிப்படையிலே இது உயிர் சார்ந்தது என்பதற்கான இரண்டு கேள்விகளை கேட்க சொன்னார்கள். அந்த இரண்டு கேள்விகளின் மூலமாக நீங்கள் அது பதிலெல்லாம் எடுத்திருப்போம் என்று நினைக்கிறேன். அந்த அடிப்படையிலே இது உடல் சார்ந்ததா உயிர் சார்ந்ததா? இது இன்னும் இன்னும் நிறைய சிந்திக்க வேண்டிய ஒரு தலைப்பாக இருக்கிறது. இன்னும் இதை ஆழ்ந்து சிந்திப்போம். இந்த ஒரு சிந்தனையின் மூலமாக வரக்கூடிய தத்துவங்களை நாம் வருங்காலங்களிலே இன்னும் அதிகமாக சிந்தனை செய்து வெளிப்படுத்துவோம். இது வெளிப்படுத்த வேண்டிய ஒரு சிந்தனையாக இருக்கிறது. வாழ்க வளமுடன்.
தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் ஐயா.